குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 28/12/2023 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:48. திதி இன்று காலை 7:06 வரை பிரதமை, பின்பு துதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:06 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். நாமயோகம் அதிகாலை 2:45 வரை பிராமியம், பின்பு ஐந்திரம். கரணம் இரவு 7:41 வரை தைத்துல கரணம், பின்பு கரசை கரணம். அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:28 வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். நல்ல நேரம் பகல் 10:30 11:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை 9 மணி முதல் 10:30 வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் காலை 11:30 12 மணி வரை, மாலை 8 9 மணி வரை. வாரசூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், சந்திராஷ்டிரம் நட்சத்திரம் அனுஷம், கேட்டை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டிரமம். என்று ஒரு வாக்கியம் என்ன அப்படின்னா, சிறந்த புத்தகங்களே மிக சிறந்த நண்பர்கள். நம்ம ஒரு புக்ஸை படிக்கிறோம் அப்படின்னா அந்த புக்ஸை நம்ம ஆழ்ந்து படிக்கிறோம். அதில் என்ன இருக்குது, அதனுடைய கருத்து என்ன, தத்துவம் என்ன. அதனால இந்த புத்தகத்தை நம்ம படிக்கும்போது நமக்கு நண்பனாக புத்தகம் ஒரு நண்பன் நமக்கு. அதனால் முடிந்த அளவுக்கு நல்ல புத்தகங்களை படியுங்கள், நன்றாக இருக்கும். இப்பொழுது கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். தனுசு லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், செவ்வாய், புதன் வக்ரம் பெற்றிருக்கிறார். கும்பத்தில் சனி பகவானும் மாந்தி பகவானும், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கார். கன்னியில் கேது பகவான், விருச்சிகத்தில் சுக்கிர பகவான். இன்று மாலை 6:38 சந்திரன் கடகராசிக்குள் பிரவேசம் ஆகிறார். சரி, இன்றைய தினம் வியாழக்கிழமை. குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு எல்லோரும் செய்யுங்கள். இன்னைக்கு குருவை வணங்கினால் திருமணம் நடக்காதவர்கள் திருமணம் நடக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா திருவலிதயம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, இதை பாடிக்கிட்ட. உங்கள் ஊரில் எந்தெந்த இடத்துல குரு ஸ்தலம் இருக்கோ அந்தந்த ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல போயிட்டு இன்னைக்கு சாமி கும்பிடுங்க. மஞ்சள் லட்டு வச்சு இன்னைக்கு வணங்கணும். வணங்கி அங்கே உள்ள பிள்ளைகளுக்கு கொடுத்தால் குழந்தை பேரு நிச்சயமாக கிடைக்கும். திருமண தடை விலகும். அதே போல வெளிநாட்டில் உள்ளவர்கள் வீட்டிலேயே நீங்க செய்யலாம். கோவில் இருந்தா கோயிலுக்கு போங்க, கோவில் இல்லைன்னா நாங்களாம் என்ன செய்யறதுன்னு ஒரு கேள்வி கேட்கலாம். இங்க வீட்லேயே தட்சிணாமூர்த்தி படம் வைத்து கும்பிடலாம், அதெல்லாம் தப்பே கிடையாது. தெற்கு நோக்கி வச்சுட்டு நீங்க நெய் தீபம் 3 நெய் தீபம் ஏற்றணும். குருவுக்கு 3 ஏற்றி இந்த மஞ்சள் கலர்ல லட்டு வாங்கி வச்சு, இல்லை மஞ்சள் கலர் கேசரி ஏதோ ஒன்று செஞ்சு அங்கே அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் கொடுக்கலாம். வாங்கலை அப்படின்னா வீட்டில் உள்ளவங்களே சாப்பிடலாம், அதனால வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதை வார வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை செய்யும் போது இந்த 2 விஷயத்துக்கு நன்மை நடக்கும். இன்னொன்று, குரு அப்படின்னாலே தொழில் விருத்தி, பணம், பூர்வ புண்ணியம், புத்திர பாக்கியம், திருமணத்தடை விலகிறது, இதுக்கெல்லாம் காரகன் யாருன்னா குரு பகவான். அதனால அவரை இன்னைக்கு வணங்குங்க, சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய மஞ்சள் நிறத்தில் உள்ள ஏதாவது ஒரு பொருள், எலுமிச்சங்கனியை கொண்டு போங்க. ஏன்னா ஏதாவதுன்னு சொல்லும் போது என்ன இருக்குன்னு யோசிப்பீங்க. எலுமிச்சம்பழம் எது இருக்கு? பச்சை கலர்லேயே இருக்கும், மஞ்சள் கலர்லேயே இருக்கும். மஞ்சள் கலர்ல உள்ள எலுமிச்சங்கனியை கொண்டு செல்லுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். இப்பொழுது சந்திர தோஷம் உள்ளவர்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சந்திர தோஷம், சந்திர நீச்சம் அடைஞ்சாலும் லக்னத்துக்கு 8ஆம் வீட்டில் இருந்தால் அது சந்திர தோஷம். அதே மாதிரி மேஷத்துக்கு 8ஆம் வீட்டில் இருந்தால் அதுவும் சந்திர தோஷம். சந்திர திசை, எந்த திசை நடந்தாலும் சந்திரனுடைய புத்தி வரும்போது யோகமா இருந்தால் இது தோஷம் கிடையாது, யோகம் இல்லைன்னா சந்திர தோஷம். அப்படி உள்ளவர்களுக்கு என்னன்னா கொஞ்சம் தூக்கமின்மை இருக்காது, இரவுல தூக்கம் இருக்காது, அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், மனநிலை சரி இருக்காது, மைண்டு எப்பொழுதுமே ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால இந்த சந்திர தோஷம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா தினமும் இரவில் தூங்க போகும்போது 50 கிராம் பச்சரிசி நல்லா எடுத்துக்கோங்க. அதை வெள்ளை துணியில கட்டி தலையணை கீழ் வச்சு படுத்துக்கோங்க. காலையில எழுந்து அந்த பச்சரிசியை உங்க தலையை வலம் இடம் 3 முறை சுத்தி அதை கட்டெரும்புக்கு போடுங்க. கட்டெரும்பு தெரியும், பெரிய பெரிய எறும்பு இருக்கும். ஒரு மரத்தடியிலலாம் போனீங்கன்னா நிறைய இருக்கும் கட்டெரும்பு. அந்த மாதிரி போட்டுடுங்க. இதை எத்தனை நாள் செய்யணும்னா 9 நாள் செய்து 9வது நாள் இரவு அம்மனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். இரவு அப்படின்னா 10 மணிலாம் கிடையாது, சாயந்தரம் ஒரு 6, 6:30 மணிக்கு, அதாவது சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு அம்மன் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். சந்திரதோஷம் நிவர்த்தியாகும். இதுக்கு ஒரு எந்திரம் கூட இருக்கு, சோம கவசம்னு பேரு. இந்த எந்திரத்தை பௌர்ணமி நாளில் வீட்டில் வச்சு பூஜை செய்து இந்த சந்திரனுடைய மந்திரங்கள் கவசங்கள் இருக்கு, சோம கவசம்னே பேர் அதுக்கு. அந்த மூல மந்திரத்தை சொல்லி வழிபட்டு வந்தால் தோஷம் நிவர்த்தியாகும். இப்போ நான் சொன்னது யாருக்காக அப்படின்னா, இப்போ வெளிநாட்டில் உள்ளவர்கள், வெளியூர்ல உள்ளவங்க, இப்போ உங்க கோயிலுக்கு, அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு அருகில் கோவில் இல்லாதவர்கள் இந்த எந்திரத்தை வச்சு வழிபாடு செய்யலாம். அப்ப இந்த எந்திரத்தை வச்சு வழிபாடு செய்யும் போது இந்த சோம கவசத்தின் மந்திரத்தை கூறும்போது சந்திரதோஷம் விலகும். சந்திரன்னா மனோகாரகன். சில பேருக்கெல்லாம் சந்திர திசை வரும்போது நிறைய மனநலம் பாதிக்கப்படும். அந்த மாதிரி இருப்பவர்கள் இதை செய்யலாம். கோயில் இருந்த தினமும் பச்சரிசியை வச்சு 50 கிராம் பச்சரிசியை தலா எண்ணிக்கையில வச்சுட்டு எழுந்து இது 9 நாள் தொடர்ந்து செய்யணும். 50 கிராம் 50 கிராம் வச்சு செஞ்சுட்டு 9வது நாள் இரவு சாயந்தரமாக போயிட்டு, அதாவது 6 மணிக்கு மேலே போயிட்டு அம்மனுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்க. வெளியூரில் இந்த கோவில் இல்லாதவர்கள் இந்த எந்திரத்தை வச்சு கூட வீட்டில் பூஜை செய்யலாம், தவறு கிடையாது. சரிங்களா? சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம்.
11 நாளில் உங்களின் A to Z பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் 100% தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.
அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. பிள்ளைகளால் மகிழ்ச்சியான ஒரு தருணம் ஏற்படும். புதிய முயற்சிகளில் மாற்றமான சூழல் அமையும். பண வரவு தாராளமாக இருக்கும். முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள்லாம் கிடைக்கும். திடீர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். மனதளவில் தன்னம்பிக்கை பிறக்கும். கூட்டாளிகள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றம் நிறைந்த ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு பாராட்டுகள் நிறைந்த ஒரு நாள். குடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. உறவினர்களால் ஆதாயம் கிடைக்கும். சக ஊழியர்களின் மதிப்பு மேம்படும். பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் வரவு மேம்படும். எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீங்க. தொழில் வளர்ச்சிக்கான செயல்பாட்டில் எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு பாராட்டுகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தீர்வே கிடைக்காத ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில இன்னைக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. சில விஷயத்தில் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் எண்ணங்களை அறிந்து அதற்கு தகுந்தாற்போல் உங்கள் செயல்பாடு இருக்கட்டும். சந்தோஷம் கிடைக்கும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். நண்பர்கள் பற்றிய புரிதெல்லாம் உண்டாகும். சமூகம் தொடர்பான கண்ணோட்டம் மேம்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள்லாம் குறையும். மற்றவர்கள் கூறும் கருத்துக்களில் இருந்து இருக்கக்கூடிய உண்மை நிலைகளை அறிந்து முடிவெடுப்பது உங்களுக்கு மிகவும் சால சிறந்ததாக அமையும். இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதே சமயத்துல செலவுகளும் கூடும். அந்த செலவை சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்க. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்து. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள்லாம் இன்னைக்கு அறியக்கூடிய தருணம். திருவாதிரை நட்சத்திரக்கார புரிதல் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரம் இன்னல்கள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படக்கூடிய ஒரு தருணம். வேலை செய்யும் இடத்தில் புதுவிதமான சூழ்நிலைகள்லாம் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் எதிர்ப்புகள் நிறைவேறும். நிலுவையில் இருந்து வந்த பணிகளை செய்து முடிப்பீங்க. சமூக பணிகளில் செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ளவருடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. இன்றைய நாள் இன்பம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் மதிப்பளித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு சிரமம்லாம் விலகக்கூடிய ஒரு நாள். எதிர்காலம் தொடர்பான எண்ணங்கள்லாம் நிறைவேறும். புதிய நண்பர்கள் அறிமுகம் ஏற்படும். வெளியூர் தொடர்பான பயணங்கள்லாம் அனுகூலமாக அமையும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவாக இருக்கக்கூடிய தருணம். அரசு சார்ந்த பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள்லாம் குறையும். தந்தை வழி உறவுகள் மூலம் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வேலையாட்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். இன்றைய நாள் சிரமங்கள் விலகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணி எண்ணங்கள்லாம் நிறைவேறும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாளாக இருக்கு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தி ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியம் நிறைவேறும். உறவினர்களால் ஆதரவான சூழல்லாம் அமையும். பயணம் சார்ந்த வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் சிந்தனைகள் மேம்படும். வர்த்தகம் சார்ந்த செயல்பாட்டில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. நண்பர்கள் பற்றிய புரிதெல்லாம் மேம்படும். மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பை தரும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். சித்திரை நட்சத்திரக்க புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து.
11 நாளில் உங்களின் A to Z பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் 100% தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.
அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஆதாயம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகும். நினைத்த வேலைகள்லாம் கைகூடி வரும். புதிய நண்பர்களால் உற்சாகம் ஏற்படும். ஆன்மீக பணிகள்ல ஆர்வங்கள் ஏற்படும். குழந்தைகள் வழியில மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். வழக்கு தொடர்பான செயல்பாட்டில் திடீர் திருப்பங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் ஒத்துழைப்பு கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் திருப்தியான சூழல்லாம் அமையும். இன்றைய நாள் ஆதாயம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் விலகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் திருப்திகரமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தடை தாமதம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. எதிலும் நேர்மையோடு செயல்பாடு இருக்கட்டும். வீடு மனை விற்பனையில் மந்தமான சூழல்லாம் ஏற்படும். வர்த்தகத்தில் கவனம் தேவை. நட்பு வட்டாரங்களை புதிய அனுபவம் உண்டாகும். மற்றவரின் குறைகளை பெரிதுபடுத்துவதை குறைத்து கொள்ளுங்கள். மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். உயர் அதிகாரிகளால் பொறுப்புகள் மேம்படக்கூடிய ஒரு தருணம் இருக்கு.
இன்றைய நாள் சில விஷயத்தில் தடை தாமதங்கள் நிறைந்த நாளாக இருக்க கவனமாக இருங்க. விநாயகருக்கு ஒரு 3 தேங்காய் வாங்கி சூறக்காய் விட்டுட்டு போங்க, தடைகளெல்லாம் விலகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் உடல்ல ஒரு மந்தமான சூழ்நிலை ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் கூடக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. வேலை பளு அதிகமாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, சவாலான செயல்களை கூட சாதாரணமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். சகோதரர்கள் வழியில ஒற்றுமை இன்னைக்கு இருக்கும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். எதிர்பார்த்த சில இடம் மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு தன்மை. வியாபாரத்தில் சில சூட்சமங்களை அறிந்து இன்னைக்கு வியாபாரத்தை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்புகள்லாம் கிடைக்கும். மனதளவில் புத்துணர்ச்சி உண்டாகும். இன்னைக்கு புகழ் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. இன்றைக்கு எதை செய்தாலும் 6 மணி 6:30 மணிக்குள்ள எல்லாம் செஞ்சிருங்க. அதற்கு மேல் உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகும். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை ஏற்படுகின்ற ஒரு நாள். பூராடம் நட்சத்திரக்காரர்களை இடமாற்றம் சாதகமாக அமையும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சியோடு இன்னைக்கு செயல்படக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு வெற்றி நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். உயர் அதிகாரிகளோட நட்பு மேம்படும். உங்களுக்கு நெருக்கமானவர்களுக்காக சில வேலையை நீங்க மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. வண்டி வாகன பழுதுகளை சீர் செய்வீங்க. கடன் பிரச்சனைகள் குறையும். வியாபாரத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். மனதளவில் இருந்து வந்த சஞ்சலங்கள்லாம் விலகும். இன்றைய நாள் சுபமான ஒரு நாள், வெற்றி நிறைந்த ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிசயன் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படும். திருவோணம் நட்சத்திரக்கார பிரச்சனைகள்லாம் குறையும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சஞ்சலங்கள்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் புதிய செயல் திட்டங்களை அமைத்து அதன்படி செய்யக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்றைய தினம் தீர்வு கிடைக்கும். வாடிக்கையாளர் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் தற்பெருமையான பேச்சுகளை குறைத்து கொள்ளுங்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க. அதை வெளிப்படுத்துவதில் கவனம் தேவை. பூர்வீக சொத்துக்கள் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் ஆசைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை, அதிசயன் 8ஆம் அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்பு இன்னைக்கு ஏற்படும். ஆரோக்கியம் தொடர்பான விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. சில விஷயங்களை போராடி மேற்கொள்ளுவீங்க. கலைப்பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்களால் ஆதாயம் அடையக்கூடிய ஒரு தன்மை. உத்தியோகத்தில் சாதகமான சூழல்லாம் உண்டாகும். இன்றைய தினம் உங்களுடைய உழைப்பு இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதே மாதிரி சில வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். அந்த புதிய வாய்ப்புகள் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. விரயங்களை தவிருங்கள். குடும்பத்தில் சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. கணவன் மனைவியுடைய புரிதலும், கணவன் மனைவியா இருந்தால் கணவன் ஆரோக்கியம், கணவனாக இருந்தால் மனைவியின் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நல்லா தூங்குங்க. தூங்கினாலே உடம்பு நல்லா இருக்கும். அந்த தூக்கம் இருக்காது. அதனால கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கோங்க. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிசயன் ஏழாமன், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திப்பு ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஆர்வத்தோடு எதையும் செய்யக்கூடிய ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் உழைப்பு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
11 நாளில் உங்களின் A to Z பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் 100% தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.